உங்களுடைய திருச்சபையில் ஆமீன் சோத்திரம் அந்த அண்ணனுடைய நினைவாக நீங்கள் என்ன செய்யணும், உங்களுடைய சபை மக்களுக்கு ஆமீன் உணவு, மதிய உணவு வழங்க வேண்டும் என்று என்னிடத்தில் அன்போடு கேட்டுக்கொண்டார்கள். அப்பொழுது நான் சொன்னேன், மரிக்கிற காலத்திற்கு முன்பதாக ஊழிய பாதைகளிலே எங்களோடு ஐக்கியப்பட்டிருக்கிற அமீன் சோத்திரம் காலங்களிலே அன்பு தந்தை கருணாகரன் அவர்கள் அமீன் என்னுடைய சார்பிலே மதிய உணவு உலகளாவிய ஒருங்கிணைந்த ஜெப ஐக்கியத்திற்கு நான் ஒரு முறையாவது என்ன செய்ய வேண்டும், வழங்க வேண்டும் என்று சொல்லியுள்ளார்கள் அல்லது கூறியுள்ளார்கள் என்று சொன்ன பொழுது அதை மனப்பூர்வமாய் அந்த தாயார் ஏற்றுக்கொண்டு இந்த ஜூலை மாதத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த இருபத்தி ஆறாம் தேதியினுடைய கூடுகையிலே அந்த மதிய உணவை வழங்குவதற்கு தானாகவே அமீன் சோத்திரம் முன் வந்துள்ளார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. தகப்பனாருக்கு நல்ல ஒரு குமாரத்தியை கர்த்தர் கொடுத்தார், கணவனை கொடுத்தார், குழந்தையை கொடுத்திருக்கிறார். அருமையான இந்த மதிய உணவை வழங்க முன் வந்திருக்கிற அருமையான தாயார் அவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கிறது, ஆமீன் பேரப்பிள்ளைகள் இருக்கிறது. அன்பு தாயார் மிகுந்த இழப்பு, எல்லார விட அவங்களுக்கு மிகுந்த இழப்பா இருக்கிறது. ஆகினாலே அந்த தாயாருக்கு கர்த்தர் ஆறுதலை வழங்கணும். அருமையான தந்தையினுடைய உடன் பிறந்தோருக்கும் அப்படி உறவினர்களுக்கும் ஆறுதலை கர்த்தர் வழங்கணும். தொடர்ந்து நம்முடைய ஐக்கியத்திலே அவர் இருந்த அந்த வெற்றிடத்தை அமீன் சோத்திர பொறுப்பேற்று அமீன் சோத்திர அந்த ஊழியத்தை நிறைவேற்றுவதற்கு கர்த்தர் மற்ற ஒரு ஊழியக்காரரை அவரிடத்துல அமீன் சோத்திர கூட்டி தர அமீன் நம்ம சேர்த்து கொள்ளணும். அது மட்டுமல்ல, தொடர்ந்து அமீன் சோத்திரம் அவர்கள் இன்றைக்கு இந்த மதிய உணவை வழங்குவதற்கு காரணமாக இருந்த குடும்பங்கள் ஆறுதல் அடைய வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகையினாலே சோத்திர ஒரு நிமிஷம் அப்படி எல்லாரும் எழுந்து நிற்கலாமா? ஒரு நிமிடம் எல்லாரும் எழுந்து நிற்கலாம் கர்த்தருக்கு சித்தமானால். அமீன் சோத்திரம் ஆலோசகராக நம்முடைய உலகளாவிய ஒருங்கிணைந்த ஜெப ஐக்கியத்திலே பங்கேற்று அமீன் சோத்திரம் கர்த்தருடைய ஊழியத்தை உற்சாகமாய் செய்து கொண்டு வந்ததானே திரு கருணாகரன் ஐயா அவர்களுடைய அமீன் சோத்திரம் விட்டு சென்ற அவருடைய மகள், மருமகன், பேரப்பிள்ளைகள் மற்றும் உடன் பிறந்தோர்களுடைய குடும்பங்கள் அமீன் சோத்திரம் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். ஆகினாலே அவருக்கு கூட பிறந்தவங்க நான்கு பேர். முதலாவது சகோதரி, இரண்டாவது சகோதரி, மூன்றாவது ராஜ்குமார் டாக்டர் அவர் சகோதரர். அப்புறம் கருணாகரன் ஐயாவுக்கு அடுத்தால ஒரு சகோதரர் இருக்கிறார், ஜீவா என்கிற ஒரு சகோதரி ஈரோடு பகுதியில் இருக்கிறாங்க. ஆகிய அமீன் இன்றைக்கு அமீன் சோத்திரம் ஜீவனோடு இருக்கிற அவருடைய உடன் பிறந்தோர் உறவினர்கள் அமீன் சோத்திரம் அந்த அன்பு தகப்பனை இழந்து தவிக்கிற அந்த தாயார் குடும்பங்கள் மற்றும் இந்த உலகளாவிய ஒருங்கிணைந்த ஜெப ஐக்கியத்திலே ஆலோசகராக பொறுப்பேற்று அமீன் இந்த இடத்துல கர்த்தருக்குள் அவர் நித்திரை அடைந்ததினாலே வெற்றிடத்தை நிரப்புவதற்கு கர்த்தர் அமீன் நல்ல ஒரு ஊழியர்களை ஆயத்தப்படுத்தி தரணும். அதோடு மட்டுமல்ல அமீன் இந்த ஐக்கியத்திற்கு இழப்பாய் இருக்கிறது என்பதை நம் மனதில் கருதி அமீன் சோத்திரம் தொடர்ந்து அவர்களை மறக்க முடியாத ஆமீன் ஸ்தோத்திரம் நினைவோடு வாழுகிற குடும்பங்களுக்கு கர்த்தர் ஆறுதல் தரும்படியாக கண்களை மூடி எல்லாரும் கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திரம் செலுத்துவோம். ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே. ஆண்டவரே, உலகளாவிய ஒருங்கிணைந்த ஜெப ஐக்கியமானது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதி துவங்கப்பட்ட அந்த உலகளாவிய ஒருங்கிணைந்த ஜெப ஐக்கியத்திலே ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே தலைவராக ஆண்டவரே ஸ்தோத்திரம் நியமிக்கப்பட்ட அருமையான கனத்திற்குரிய அன்பு தந்தை ஆசீர்வாத ஐயா மற்றும் துணைத் தலைவராக அமீன் நியமிக்கப்பட்ட அருமையான மோசஸ் துரைராஜ் ஐயா அவர்கள் மற்றும் அமீன் செயலராக செயலாளராக நியமிக்கப்பட்ட அருமையான கனத்திற்குரிய திரு செல்வின் ஐயா அவர்கள், அமீன் சோத்திரம் துணை செயலாளராக நியமிக்கப்பட்ட அருமையான தாமோதரன் ஐயா அவர்கள் மற்றும் அமீன் சோத்திரம் பொருளாளராக நியமிக்கப்பட்ட அமீன் திரு அருமையான சந்தியா சாம்ராஜனன் அவர்கள் மற்றும் அமீன் துணை அமீன் பொருளாளராக நியமிக்கப்பட்ட அருமையான சகோதரர் பிரின்சனன் அவர்கள் மற்றும் ஆலோசகராக நியமிக்கப்பட்ட திரு கருணாகரன் அவர்கள் மற்றும் பிலிப்புமணி அண்ணன் அவர்கள் ஆகிய ஆகியோரை கொண்டு இந்த உலகளாவிய ஒருங்கிணைந்த ஜெப ஐக்கியத்தை கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே நீர் நடத்தி வந்தி. இயக்குனராகவும் ஆண்டவரே ஆலோசகராகவும் ஆண்டவரே சோத்திர ஆண்டவரே எங்கள் ஐக்கியத்தில் எல்லாவற்றிற்கும் எல்லாமாகவும் இருந்து இதுவரையிலும் இடைவிடாமல் நடத்தி வந்தீர் ஐயா. ஆண்டவரே நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே ஆலோசகராக பொறுப்பேற்ற ஆண்டவரே சோத்திரம் அருமையான கர்த்தருடைய ஊழியத்தை செய்து இன்றைக்கு பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசித்திருக்கிற திரு கனத்திற்குரிய கருணாகரன் ஐயா அவர்களுடைய ஆண்டவரை உடன்பிறந்தோர்கள் அமைற்றும் மற்றும் அவர்களுக்கு ஆதரவாயிருந்தவர்கள் மற்றும் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தவர்கள் அமீன் சோத்திரம் எல்லாரையும் கர்த்தர் இந்த நாளிலே ஆறுதல் படுத்துவீராக, ஆறுதல் படுத்துவீராக. கரங்களை உயர்த்தி ஆண்டவற்றை கேளு, ஆறுதல் படுத்துவீராக, ஆறுதல் படுத்துவீராக. நன்றி, நன்றி, நன்றி. அமீன் சோத்திரம். இந்த அமீன் ஜெபத்தை அருமையான நெடுவலை பகுதியிலிருந்து வருகை தந்துள்ள எட்வின் அன்பு சகோதரர் எட்வின் அவர்கள் வந்து சுருக்கமாக ஜெபிப்பாங்க. அதை தொடர்ந்து ஆசீர்வாத ஜெபத்தை நாகர்கோவில் பகுதியிலிருந்து வந்திருக்கிற கனத்திற்குரிய செயலாளராக இருக்கிற செல்வின் ஐயா நிறைவே நிறைவு ஜெபத்தை ஏறெடுப்பார்கள். இப்பொழுது கருணாகரன் ஐயாவுடைய குடும்பத்திற்காக அமீன் சோத்திரம் ஆறுதலுக்காக அருமையான சகோதரர் எட்வின் அவர்கள் ஜெபிப்பார்கள்.
சோத்திரிக்கிற ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சோத்திரிக்கிறோம்ப்பா. அருமையான ஐயாவை குறித்து அருமையான அண்ணா கூறியதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே சோத்திரம். அநேக தியாகத்தோடு அநேக அர்ப்பணிப்போடு ஆண்டவரே சோத்திரம் ஊழியத்தின் பாதையிலே செய்தாதான் ஐயாவுக்காக சோத்திரிக்கிற ஆண்டவரே. அவர்களை இழந்து தவிக்கிறதான அவர்களுடைய குடும்பத்தினார் மாத்திரமல்ல உறவினர் ஆண்டவரே சோத்திரப்பா. ஆண்டவரே அதற்கு உதவியாக இருந்த ஒவ்வொருவருக்காகவும் உம்மை சோத்திரிக்கிற ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. உங்களுக்கு ஆறுதலையும் ஆண்டவரே தேர்தலையும் தேர்ச்சி ஆண்டவரே ஆட்சி ஆண்டவரே அரவணைத்து வழி நடத்த முடியாது ஜெபிக்கிறோம்ப்பா. சோத்திரம் ஆண்டவரே அப்பா சோத்திரப்பா. திகையாதே கலங்காதே நான் உன் தேவன் என்று சொன்னவர் ஆண்டவரே சோத்திரப்பா, அப்படி பிரதான இழந்து வாடிக்கொண்டிருக்கிறதான ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் உம்மை சோத்திரிக்கிற ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் நீர் ஆற்றி தேற்றி வழி நடத்தும்படியாக ஆண்டவரே சோத்திரம், உம்முடைய கிருபை சூழ்ந்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீ சமா என்னுடைய சமாதானத்தை உங்களை வைத்து போகிறேன் என்று சொன்னவர் அப்பா, உம்முடைய சமாதானத்தை ஆண்டவரே அருளி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே சோத்திரம். நீங்க தான்ப்பா கூட இருந்து எல்லாவற்றிலையும் ஆண்டவரே அப்படிப்பட்டதான ஆண்ட ஆண்டவரே பிள்ளைகளுக்கு ஆறுதலை ஆறுதலை அருளி அருளி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபைக்காக சோத்திரிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.